TAMILAGA VETRI KALAGAத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு MADURAI பாராப்பட்டியில் நடைபெற்று வருகிறது. இந்த MADURAI மாநாடில் பங்கேற்பதற்காக தவெகவினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கிற VIJAY நேற்று தரைவழி பயணமாக வருகை தந்து தற்சமயம் மேடைக்கு பின்புறமாக தாங்கி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் இந்த இரண்டாவது மாநில மாநாடு அவர் தொண்டர்களால் நிரம்பி வருகிறது என்று சொல்லலாம். இதுவரை சுங்கச்சாவடிகளை கடந்து சென்றிருக்கிற வாகனங்களுடைய எண்ணிக்கையை நாம் பார்த்தோம்னால் நாற்பத்தி மூன்றாயிரம் வாகனங்கள் இதுவரை சுங்கச்சாவடிகளை கடந்து சென்றிருக்கிறது. தற்சமயத்துக்கு நாம் பார்த்தோமானால் மிக சரியாக பத்து ஆறு மணி துளிகள் மட்டும்தான் இருக்கிறது. இந்த மாநாடை பொறுத்தவரையில் மிக சரியாக நான்கு மணிக்கு விழா மேடையில் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் வருகை தந்து ஒவ்வொன்றாக பேசுவார்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பாக நடிகர் தவெகவினுடைய தலைவருமான VIJAY அவர்கள் மிக சரியாக ஆறு மணிக்கு உரையாற்றி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அவர் உரையாற்றி விடைபெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை நாற்பத்தி மூன்றாயிரம் வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் ஏராளமான தொண்டர்கள் மற்றும் பெண் ரசிகர்கள், ஆண் தொண்டர்கள் எனவரும் அனைவரும் வருகை தந்து அந்த விழா மேடையை நிரப்பி இருக்கின்றனர். பல்வேறு போக்குவரத்து மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் பார்த்தோமானால் இந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடமானது தூத்துக்குடி விருதுநகர் கன்னியாகுமரி செல்லக்கூடிய முக்கிய நான்கு வழி சாலையில் தான் இந்த மாநாடு என்பது நடைபெற்று வருகிறது. அதே காரணத்தினால் போக்குவரத்தில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டதனுடைய அடிப்படையில் பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் தான் போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டன காவல்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்சமயம் பத்து மணி ஆறு மணி துளிகளுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டது. திருமங்கலம், உடையன்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்றுதான், அந்த வழியாக சென்றுதான் தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களை சென்றடைய முடியும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுவதும் தற்சமயம், அதாவது மாநாடு நடைபெறக்கூடிய பகுதி முழுவதும் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நான்கு சக்கர வாகனங்கள் கொடிகளை அந்த வாகனங்களை கட்டிக்கொண்டு ஏராளமான ரசிகர்கள் வருகை தந்து கொண்டு இங்கே நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் VIJAY அவர்கள் வாகனத்தில் இருந்து கொண்டு கேமராக்கள் மூலமாக பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. அதே போல இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரை பொறுத்தவரையில் அவர்கள் அனைவரும் வரக்கூடிய ரசிகர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி எந்தவித கூச்சல் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது, மாநாட்டின் முதலில் எந்தவித கட்டுப்பாடுகளும் நடைபெறாத வண்ணம் தற்சமயம் இருந்து என்ற உத்தரவாதத்தோடு அவர்கள் உள்ளே அனுப்பி நேற்று நேற்று சூழ்நிலையில் அந்த நூறடி கொடிக்கம்பம் அப்பொழுது அந்த திரணி அந்த திரணிட்டம் சொல்லக்கூடிய வலைதள கயிறில் இருந்து விழுந்த காரணத்தினால் நூறடி கொடிக்கம்பம் என்பது சாய்ந்து சரிந்து விழுந்தது. விழுந்த அந்த இடத்தில் ஒரு கார் நின்ற காரணத்தினால் குறிப்பிட்டது. தற்சமயம் அந்த சம்பவமும் அதுபோல் நடைபெறாமல் இருப்பதற்கு அனைத்து வித முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான கள நிலவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.
என் பேர் அப்துல் அஜீஸ். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துலேருந்து வரோம். முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி வரோம். விக்கிரவாண்டிக்கு நாங்கள் போனோம். விக்கிரவாண்டிக்கு போனோடனே கொஞ்சம் எங்களால் தளபதியை பார்க்க முடியல. ஏன்னா அங்கே கொஞ்சம் எல்லாமே இதாக இருந்துச்சு. ஆனால் இந்த மதுரைக்கு நாங்கள் வந்து நேற்றே வந்துட்டோம். மதியானமே மதியானத்துலேருந்து இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தளபதிக்கோசரம். இங்கே எல்லாமே தண்ணி வசதி இப்போ எல்லாமே நல்லா இருக்கு. சாப்பாடாக இருக்கட்டும், திருவிழா மாதிரி இருக்கு. எங்களோட நோக்கம் என்னன்னா, இங்கே வந்தது காரணமே என்னன்னா, எங்கள் தளபதிக்கோசரம் எந்த லெவலுக்கு வேணாலும் நாங்கள் போவோம். அது ஒரு வாரம் இல்லை, பத்து நாளாக இருந்தாலும் இங்கே இருந்து எங்கள் தளபதியோட ஸ்பீச் கேட்கறதுக்காக வந்திருக்கோம். அதுவும் நாங்கள் எதிர்பார்ப்போட இருக்கோம். ஏதாச்சும் அகைன்ஸ்ட் சொல்கிறாங்களா, இல்லை கூட்டணி ஏதோ சொல்கிறாங்களா, அதனால நாங்கள் எதிர்பார்ப்போட இருக்கிறோம். திமுக ஆட்சியோ அதிமுகவோ இதெல்லாம் ஒழிச்சு எங்கள் தளபதி வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி வரணும்னு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எங்கள் இளைஞர்கள் சப்போர்ட் எல்லாமே எங்கள் தளபதிக்கு தான் உழுணும்.
ஈரோடு கிழக்கு மாவட்டத்திலேருந்து வரோங்க. ஈரோடு கிழக்கு மாவட்டம் மேற்கு ரெண்டுமே எங்கள் ஈரோட்டை சேர்ந்தது தாங்க சார். தளபதி மாநாடு பற்றி சொல்லணும்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுங்க, எம்ஜிஆர் காலத்தில் பார்த்தது இப்போ பார்க்குறோம், அவ்வளோதான் வச்சுங்களேன். நம்ம என்ன சொல்றதுங்க, எம்ஜிஆர் காலத்தையெல்லாம் நாங்கள் பார்த்ததில்லை எங்கள் வயசுல. அந்த காலத்தை பார்க்கணுன்னா சொல்லுவாங்க ஒரு இதில் யாரு சூர்யா படத்தில் கூட சொல்லுவார், ஒரு வாட்ச் இதில் சொல்லுவார், என் கையை பிடிச்சிக்கங்க நான் முன்காலத்துக்கு கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கையை ஒரு ஓட்டால தட்டுனீங்கன்னா எங்க தளபதி அந்த உலகத்துக்கு எல்லாத்தையும் அழைச்சிட்டு போவார், அந்த உலகத்தை கூட்டிட்டு போய் காட்டுவார்.
Crowd வந்து கட்டு கட்டுக்கடங்காத அளவுக்கு Crowd இருக்குண்ணா. நாங்கள் நேற்று வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் Crowd இருக்கு, உள்ள போகவே முடியல, அவ்வளோ Crowd போயிட்டு இருக்குங்க. திமுகவை பத்தி அண்ணன் கண்டிப்பா ஏதோ பேசுவார்ன்ற நம்பிக்கையோட தான் இங்க வந்திருக்கோம். ஏன்னா வர வழியில பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் வந்து டேமேஜ் பண்ணிருக்காங்க. அது நல்லா இருந்த பிரிட்ஜ் தான், அது அங்க இருக்க பொதுமக்களே சொல்லியிருக்காங்க. அந்த பிரிட்ஜை டேமேஜ் பண்ணி வர்றதுக்கு எல்லா இடையூறும் திமுக செஞ்சிட்டு இருக்காங்க. எல் எப்படிலாம் கெடுக்கலாமோ எல்லா வழியும் பண்ணிட்டு இருக்காங்க. வர வழியில போலீஸ் வந்து அந்த வர வேன் இருக்குல்ல, வேனை பிடிச்சி வேனை செக் பண்றாங்க. ஹைவேல இது வரைக்கும் எந்த வேனுமே வந்து நிப்பாட்டினது கிடையாது. ஃபர்ஸ்ட் தடவை நேற்று நைட்டு தான் நான் பாக்குறேன். வர எல்லா வண்டியும் பிடிச்சி ஆர்சி இருக்கா இன்சூரன்ஸ் இருக்கா பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் இது நடக்குது.
நான் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். என் பேர் வந்து ரகு. தளபதி தளபதியை வந்து போனாட்டி விக்கிரவாண்டி அந்த மா இதுக்கு போனோம், அதை பார்க்க முடியல. ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து தளபதியை பார்த்து தான் போவோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வந்தா கூடவே இங்கே தான் இருப்போம். இருந்து தளபதியை பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம். அவருக்காக உயிரே கொடுப்போம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கண்டிப்பா தலை தலைவர் தான் முதலமைச்சர், அது மாற்றமே கிடையாது. இந்த மாநாடு வந்து அதை தீர்மானிக்கும், கண்டிப்பா தீர்மானிக்கும். இந்த மாநாட்டில் எல்லாமே தெரிஞ்சிடும், இந்த ஒரு மாநாட்டிலே.
சார் வணக்கம். நாங்கள் சென்னிமலையிலிருந்து வந்திருக்கோங்க. இங்கே எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி பார்த்து ரொம்ப போர் அடிச்சு போச்சுங்க. புதுசாக ஒரு மாற்றம் தெரிவிக்கிறக்கோசரம் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம் சார். நல்லாவே பேசுவாருன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோங்க. நாங்கள் எதிர்பார்த்ததோட நிறையா பேசுவாருங்க.
அவர் தான் கண்டிப்பா வருவாருங்க. பெண்கள் சப்போர்ட் அதிகமா இருக்கு, கண்டிப்பா அவர் தான் வருவாருங்க.
தாராபுரம், பேரு மைதிலி. விஜய பாக்கணுங்கிறதுக்காகவே நேற்று நைட்டே நாங்களாம் கிளம்பி வந்துட்டோங்க. கண்டிப்பா அவரை கண்டிப்பா மீட் பண்ணியாகனே. எவ்வளவு சீக்கிரமா குழந்தை குட்டிகளாம் விட்டுட்டு சென்னிமலையில வந்து அம்மா வீட்டோட ஜாயிண்ட் ஆகி இவங்களோட ஒண்ணா வந்திருக்கிறோம். கண்டிப்பா விஜய்க்கு ஆதரவு, முழு ஆதரவு இருக்கும். லட்சக்கணக்கான கூட்டங்கள் வருவாங்க. அத்தனை பேர்த்தையும் பாக்குறதோட விஜய் ஒரு ஆள் பாக்குறதுக்காகவே நாங்க எல்லாம் மெயினா வந்திருக்கிறோம். லேட்டா வந்துட்டா லேட்டா அங்க போயிருவன்ட்டு அவருக்காகவே நேரத்து லேட்டா நேரத்துலயே வந்துட்டோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பிரதர். என் பேர் சௌரி வடகல். நம்ம இளைஞரில் இருக்கிறோம். இப்போ இந்த மாநாடு பார்த்தோன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடாக இருக்குது. காலையில் ஒரு ஏழரை மணி தான் ஆகுது. மாநாடு உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல்லு. இப்போ வரப்போகிற ஜனங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சீட்டு வர இல்லை, இடம் பத்துமா பத்தாதான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தளபதி ஆட்சி அமைத்து கண்டிப்பாக உறுதி. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இது திமுக ஒழிச்சு நம்ம ஆட்சி வரப்போகிறோம். இது கம்பல்சரி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக திமுக ஒழிச்சு TVK தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது. அதை அமைக்கிறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல எல்லா எல்லா விதமான ஊருக்கு ஊர் பயணமும் நம்ம மேற்கொண்டு இருக்கோம். எல்லா ஓட்டும் கண்டிப்பாக மாறும். மகளிர் ஓட்டம் முக்கியமாக நிறைய சப்போர்ட் இருக்கு. மகளிர் ஓட்டுங்களாம் கண்டிப்பாக மாறும்.
விக்கிரவாண்டி ஆர்வம் தான், மதுரைன்றதுலாம் ஆர்வம் தான். ஏன்னா நம்மளுக்கு தேவை தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும். மற்றவங்க மாதிரி அங்க இது இங்க இதுன்ட்டு ஒரே அரசியல் பண்ற, ஒரே குடும்ப அரசியல் பண்ற மாதிரி இல்லை. நம்ம தளபதி கஷ்டப்படுறவங்களுக்கும் உதவி செய்யறதுக்கு நம்ம தளபதி வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கிறோம். எல்லாருக்கும் தளபதி கூட இருப்பாரு.
சூப்பராக இருக்குது. இவ்வளோ கூட்டம் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் பார்த்தா கால் நைட் நாங்கள் எப்போ எப்போ காலையில் நேற்று நைட்டு கிளம்பணும். பார்த்தா இப்போ காலையில் வந்து சேர்ந்து பார்த்தா இவ்வளோ கூட்டம் வருது. என்ன பண்ண முடியும்? ஓ தடுக்கவே முடியல யாரையும்.
நாங்கள் ஈரோடு மாவட்டம் மாநகராட்சி பாலாஜி அண்ணன் வழிகாட்டின் பிரகாரம் அவரை முன்னோட்டியே வச்சு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்கள் தளபதி தான் எல்லாமே. இங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணன்ற ஒரு முறை அவர் அண்ணனா பார்க்கணும். நாங்கள் இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, நாங்கள் இன்னும் பார்க்கல. அவரை பார்க்கறதுக்காக நைட்டு மூணு ஒரு எப்போ அறிவிச்சாங்களோ அப்பத்துலேருந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். நைட்டு கிளம்பி இப்போதான் வரோம். போன மாநாடுக்கு வரக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா எங்களால் முன்னாடி போய் நிற்க முடியல. அதனால கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்னாக்கா போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்திருக்கோம். நெருக்கடின்றது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குலாம் ஒரு பயம் வந்துருச்சுங்க. தளபதி வந்துட்டா இது மேல யாரும் போய் எதுவுமே பண்ண முடியாது, நம்மளாம் தீவிரவாதிகளா இருக்கிறாங்க, தீவிரவாதிகளை வந்து நம்ம தான் வந்து கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. தளபதி சொன்ன மாதிரி அவரே வந்து காமிச்சிக்கிறாங்க நாங்க தான் தீவிரவாதின்னு. அதனால அவங்களுக்கு நெருக்கடி நம்ம கொடுக்க தேவையில்லைங்க, அவங்களுக்கே அவங்களுக்கு பதில் கொடுத்துக்குவாங்க.
என் பேர் அப்துல் அஜீஸ்.